அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இது டின்னருக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவை உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த உருட்டும் போது மேலேயும் கீழேயும் நல்லா மாவு போட்டு உருட்டிக்கோங்க. ஈரப்பதம் அதில் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பன்னீரை இந்த மாதிரி கேரட் சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக பன்னீர் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கார்டு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பன்னீர் போட்டு பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கேரட் கேரட் வந்து நான் வந்து இந்த ரெட் கலர் கேரட்டு பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற ஆரஞ்சு கலர் கேரட்டும் பயன்படுத்திக்கலாம். இது நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிட அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகாவும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி பழம் தக்காளி பழமும் ரொம்பவே கம்மியாக சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து மிளகு பொடி வந்து நல்லா ஃப்ரெஷ் மிளகை வந்து நல்லா பவுடராக பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தூவிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கெச்சப் இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. சாப்பிடும்போது ரொம்ப நல்லா அது எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். அப்புறம் வந்து சீஸ் சீஸையே இந்த மாதிரி நான் வந்து மொசரல்லா பயன்படுத்துகிறேன். நல்லா இந்த மாதிரி கேரட் சீவுறதில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சீஸ் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. சீஸு இந்த பன்னீர் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஒன்று சாப்பிட்டாலே போதும், முழுமையான திருப்தி கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த இத்தாலியன் மிக்ஸ்டு ஹெர்ப் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லைனாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்கொயராக மடித்து விட்டுட்டு பேனை வந்து நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சிடலாம். கேஸை வந்து நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு இந்த சைடு ஒரு ரெண்டரை நிமிஷம், அந்த சைடு ஒரு ரெண்டரை நிமிஷம் நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது ஒன்றே போதும், அந்த அளவுக்கு நல்லா, அதாவது முழுமையாக சாப்பிட்டா திருப்தி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து கெச்சப் கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக என்னோட ரெசிபியை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டாவது பராட்டா பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.